வரலாற்று வாய்ப்புக்காக தான் நாங்க பதினைஞ்சு ஆண்டுகள் காத்திருந்து காலம் எங்களுக்கு அந்த வாய்ப்பை கையெழுச்சி ஒரு பக்கம் அவங்க நீண்ட காலமா இந்த நிலத்தில் வைத்திருந்த சித்தாந்த திராவிட சித்தாந்தம் எங்க முன்னவர்கள் எடுத்து கொண்டு வந்த தமிழ் தேசிய சித்துவம் அது ரெண்டும் நேருக்கு நேர் சந்திக்கும் இதெல்லாம் கிடையாது பெரிய இருக்கும் தேர்தல் அரசியலுக்கு என்ன அது உங்களுக்கு அவசியம் இல்லாதது அது அவசியம் இல்ல பேசானே செய்வாங்க இன்னும் பேசுவாங்க நாளைக்கும் பேசுவாங்க அது தேவையில்லை அது வெறும் குற்றச்சாட்டு தானே அது போய் நம்ம பெருசாட்டு அதையா நாங்க இது ஒரு நீண்ட பெரிய பிரச்சனை எனக்கு தொண்டை கட்டி இருக்குனால பேச முடியாதுன்னு சொல்லி தவித்து போனேன் நான் உங்க வீட்ட கேக்குறேன் பெரியாரை பார்த்து தான் எங்க அண்ணன் இதெல்லாம் செய்யறாரு செஞ்சாருன்னு சொல்றதுக்கு இதை விட எங்க அண்ணனை வந்து இந்த இனத்தை அவமானப்படுத்த முடியாது பாருங்க பெரியாரை பார்த்து அப்படின்னா எங்கள் அண்ணன் திருமணத்தை பெரியார் தானே பண்ணிருக்கோம் எதுக்கு திருப்பார் ஊர்ல முருகன் கோயில பண்ணாரு பெரியார பார்த்தான் படைய இல்ல சுபாஷ் சந்திர போஸு படையை பார்த்து படைய கட்டினாரா எங்கள் முன்னவர்களுடைய மானமும் வீரமும் ஆழமும் தன் நிலத்திற்கு போராடி விடுதலை பெற வேண்டும் என்று தூண்டியதா பெரியாரின் கோட்பாடு தூண்டியது நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுறது அடிமைக்கு எங்கள் தந்தை செல்வாட்ட சொன்னவர் எங்க அண்ணனுக்கு முன் உதாரணமா இருந்து படையை கட்ட வந்து சொல்லுமா பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க பெண்களை படையில் சேர்க்க பிரபாகரனை தூண்டியதுன்னா பெரியாரிடம் வந்து நேரடியா வந்து தேர்தல் அரசியல் களத்துல அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநியும் ஏதை நிறைவேற்றலை அதில் அவங்க கிட்ட நிதிமன்ற பிரபாகரன் தலைவன் ஏன் அவர்கள் முன்னவர்கள் எங்க பாட்டி வேலனாச்சாரை பார்த்து அதுபோல மானம் மரத்திகள் தன் வடையில் இருக்க ஏன் கூடாது எங்க பாட்டன் சுந்தரலிங்கனாரும் அவனுடைய மனைவி வடிவும் நெஞ்சில உடல்ல எண்ணெயை கொட்டிக்கிட்டு போய் அந்த வெடிகுண்டு ஆயுத கிடங்குகளை மோதி அழிச்சது மாதிரி அதுல இருந்து என் கரும்புலி படையை உருவாக்கி கூடாது இதெல்லாம் எதுக்கு பெரியார் ஒருத்தருக்கு இந்த பெருமையின் கே கொடுக்குறியா பெரியாருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு நீங்க இத்தனை புத்தகம் எழுதுனவர் இவள்னால அதை எழுதாம என்ன பண்ணீங்க ஏன் அண்ணன் இருந்தா இருந்த எங்க அண்ணு போலாடிக்கிட்டு அப்ப இது ஒரு வார்த்தை பதிவு பண்ணிக்கலாம் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க நீங்க இவளை புத்தம் எழுதியிருக்கீங்க அது ஒரு வார்த்தையோட குறிப்பில் ஏன் குறிப்பில்ல ஏய் குறிப்பில் நீங்க என்னைய பார்த்து பதட்டப்படுறீங்களா நான் உங்களை பார்த்து பதட்டப்படுறேன்னா என்னது உலக தமிழினம் என்னைய மன்னிக்காதுன்னு இருக்காரு உங்களை மன்னிக்கிற தமிழினம் என்னை மன்னிக்காது என்ன வேலை பண்ணீங்க நீங்க தனிநபர் வன்முறையாளர் பிரபாகரன் தீவிரவாதி பயங்கரவாதி தனித்தமிழ் ஈழத்திற்கே இடமில்லை ஒருங்கிணை இழந்த இலக்கைக்குள் தீர்வு என்று பேசினது சிபிஎம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சி அதிர்ச்சியில இல்லையா அதிர்ச்சியில இல்லையா இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுக நீங்க ரெண்டு கட்சியின் தினமணியில போர் சுழல்ல பக்கம் பக்கமா கற்ற எழுதின நீங்கள் இருபத்தி நாலு தேர்தலில் இதே காங்கிரசின் திமுகவை ஆதரிச்சு நின்ற உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம் உங்ககிட்ட தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் இப்பதான் பேசிட்டு வந்து வரப்போகிறார் அஞ்சாங்கட்ட போ தொடங்க போகுது எங்கள் மகள் துவாரகா உயிரோடு இருக்கிறார் வந்துகிட்டு இருக்கிறார் இந்தா பேசிக்கிட்டு இருந்தா போயிக்கிட்டு சொன்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னிப்பாங்க என்னை மன்னிக்க வேண்டாம் என்ன விளையாட்டும் பேச தம்பி பதட்டம் நான் அடைகிறேன்னா என்னை பார்த்த நீங்க அடையிறீங்கள உங்களை சொல்லலங்க பதட்டம் அடைகிறான் சொல்லிய பதட்டம் அடைகிறார் சீமான் என்று சொல்ற பெருமக்கள்கிட்ட சொல்றேன் நான் அமைதா இருக்கணும் நான் யாத்தையும் ஆதரவு கேட்டேனா நான் நான் கேட்ட பெரியார பேசுவதுக்கிறத ஆதரிக்கிறேன் நான் எங்க அப்பா பாட்சா இருக்காரு அவர் மரணத்துக்கு போகும்போது பிஜேபி எதிர்த்து போராடிச்சு நீ வச்சு ஓட்டை பொறுக்கிறதுக்காக இஸ்லாமிய ஓட்ட பொறுக்கிறதுக்காக போராடிச்சது அப்ப நீ என்ன பிஜேபி பேசுறது தப்பு நீ ஆதரிச்சியா உன் கட்சி சார்ந்து ஒரு தெரியாது அப்பா பாஜாவுக்கு பாஷா அவர்களுக்கு வணக்கியா அன்னைக்கு நீ பேசாம இருந்தா அவங்க என்ன ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு போய் என்னை நிற்கதையா நிக்க வைக்கும்போது எனக்கு ஆதாரம் இல்லையா நான் யாச்சாவது கேட்டனா என்னை ஆதரிங்க ஆசரிங்க நான் உலக நாடுகள் எதிர்த்து நிற்கும் போது யாரோட தெய்வம் நின்னாமல் களத்தில் நின்று போரி தவிர மரவன் பிரபாகரனின் மகன் நீ எத்தனை கூட்டி நீங்கு வா நீ எவனையும் சேர்த்துட்டு வா என்னே வெள்ளு பெரியார் உயிரோடு தர வீட்டு வரிய உண்டைய படிக்க வச்சதவர் தான் உனக்கு பல் திரு கெட்டதவருதான் முடிவெட்டு தவறுதான் அம்மனமா இருந்தா கோவனம் போட்டதவருதான் உனக்கு தோரை ஊற்றி விட்டத அவர் தான் கொழுப்பா இல்லையா இனிய முன்னவர்கள் படிக்கல பெண்களை கட்டி வச்சு சாத்தாலை அடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிதானே பெண்ணை அடிமைப்படுத்தலாம் பெண்கள் வீட்டை வட்டி வெளியில் வரக்கூடாது படிக்கக்கூடாது என் முன்னோர்கள் ஏ திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான் தமிழன் எனக்கு எண்ணில்லாத அளவுக்கு தலைவன் சொல்லணும் பட்டியல் போட்டி எனக்கு எப்பவுமே இந்த எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது மறு விசாரணை பண்ணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணும் சொல்லாம சிபிஐ சிபிதான் சிபிஐ அவரதுக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி எழுத்துணும் இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை பெற்று அது ஒரு அண்ணன் கேட்கிற கோரிக்கை நான் ஏற்கிறேன் ஒரு மண் ஆழ தீர விசாரிக்கணும் நீங்க நீ என்ன செய்வீங்க ஒரு செல்போன் திருடரை ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா அவர் யாரை அப்படிச்சாலும் செல்போனா எடுத்துக்கிறாரு ஆடியோ இந்த ஆடியோடியாச்சு இது ஒரு அரசு நிர்வாகமா நீங்களே சொல்லுங்க நான் இப்போ உங்களோட எப்படி தம்பி இருக்கிய சாட்டிய அதையெல்லாம் பதிவு பண்ணி விடுறதா ஒரு அரசிய கோட்டம் நீங்க சிரிச்சீங்க எல்லாம் ரசிச்சிங்க இப்ப இதையும் வெளியிடலாம் நிறைந்த அறிய நிறைந்த இருக்கிற நீதான் தான் முத முதல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துறது உங்க அன்பு சகோதரர் என்னுடைய அன்பு சகோதரர் உங்க துணை முதல்வர் பேசுறாரு இத உனக்கு அறிவு இருக்கு வரலாற்று அறிவு இருக்கு நாங்க அதை நம்பணும் தலையை அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினது உங்க பெரியார் தான் இந்தி போராடி நாங்க தீ செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் கீழப்பழூர் சின்னசாமி சொத்த போது நாங்க தமிழ் தாத்தான்னு நினைச்சோம் அவனை முதலியாரா பார்த்தது உங்க பெரியார் தான் அவன் தாய் வாங்க கடலுக்கு தொல்லை முடியாம செத்து போனாலும் கேவலப்படுத்தணும் உங்க பெரியார் தான் இந்த இந்திக்கு எதிரா போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொடுத்துங்க அடிங்க சுடுங்க அருவா கம்ப வச்சு வெட்டிங்க சொல்லுங்க யாரு இந்த கருங்காலிகளை உங்க பெரியார் தான் முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்குது யாரு அப்புறம் அவர் தான் இந்தியை எதிர்த்தாருமே நீங்க பேசுறது அப்போ எது தெரியாது எங்க தாத்தங்கிய சோமசுந்தர பாரதி அண்ணல் தந்தோ கீழா பேசினதோ ஈழத்தை சிவானந்த அடிகளார் என்னது தம்ப நல்லா படிஞ்சது எல்லாரையும் படிக்க வைச்ச உங்க பெரியார் உங்களை படிக்க வைக்காரு வெரி சாரி வரவேற்க ஆனால் வீரமிக்க ஆண் மக்கள் ஆக சிறந்த தலைவர்கள் நீங்க பெரியாருடைய பிராமண எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் ஒரு பிராமண பெண்ணின் தலைமையை ஏன் ஏற்றியில் அம்மா அம்மா கும்பிட்ட எது கும்ப உங்க சொன்ன உங்க திராவிட கட்சிகள் எதிர்ப்ப்பன்னுந்த பார்ப்பன பெண்ணுதான் ஆதி தமிழர் பொது தொகுதியில் திருச்சி நீக்கி வச்சு கேட்க வச்சா வச்சாங்களா இல்லையா மன்னர் கமிஷன் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்ட பாதுகாப்பை இந்த பெருநிலத்தில் பெற்றுக் கொடுத்த மகன் பிராமணப்பன் சோட்டால் நீங்க சொல்ற பார்ப்பார் நீங்களே செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டமளிச்சீங்க அருந்ததி தாழ்த்தப்பட்ட அருந்ததியில் ஒருவனை தூக்கி சவாநாயகராக்கி அவர் வரும்போது முதலமைச்சர் கூட எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் வைத்தது நீ சொல்ற பிராமண பெண் பெரியார் எதிர்த்த பெண் ஏன் அந்த மா தலைமையற்ற பெரியார் செஞ்ச சமூக சீர்திருத்தத்தை பெண்ணிய உரிமையை பெற்று தந்த பெண்ணிய உரிமையை சமூக விடுதலையை சாதிய ஒழிப்பை சமூக நீதியை ஒரே ஒரு முறை மேடையிட்டு அவனா பட்டியலிட்டு பேசு பேசுனேன் அம்மா பேசின தம்பி பேசின இல்லைன்னு சொல்லையே பேசண இல்லைன்னு சொல்லையே நீ ஏன் இப்ப பேசுன இப்பதான் தலைவழிக்கு மாத்திர போடுறேன் உங்களுக்கு வழங்குதா நீங்க காங்கிரஸ் காங்கிரஸ் அதை திட்டிட்டு வெளியில வந்து நீதி கட்சிக்கு இருந்தீங்க அப்புறம் அதை திட்டிட்டு அதுக்கு சின்ன அப்புறம் அசை தீட்டிகளுக்கு திராவிடர் கலந்து தொடங்கினீங்க அப்புறம் திராவிட கழகத்துல கடவுள் மறுப்பு பேசிட்டு சொல்லிட்டு ஒன்றே கூட ஒரு உடம்பே வந்தீங்க இதெல்லாம் நாங்க கேட்டா பதில் இருக்கா பெரியாரை என்னை விட நான் ஒரு புள்ளி ஆயிரம் மடங்கு விமர்சி பேசுனது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தையும் கலைஞர் கருணாநிதி என்கிற பெருந்தகம் தான் சான்றிதழ் எடுத்து நான் திரட்டார் அந்த வரவேக்கிறதுக்கு நாங்க லட்சப்பு கம்பலை திரிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம் அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா வாய்ப்பு இல்லை எப்பவுமே உண்மை நேர்மையை எடுத்து வலுவான கருத்து வைக்கும் போது இந்த சலசலம் ஏற்படும் ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை ஒரு மரவை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்க நினைக்கிற போது அதை ஏற்பார்கள் எதிர்ப்பார்கள் ஆதரிப்பார்கள் அருவருப்பார்கள் விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது கூடாது அதை துணிந்து செய்கிறவன் தான் அவனுக்கு ஒரு போர்வீரனுக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுங்கிறாங்க அப்படி நின்னவன் தான் உலகங்களும் எவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கான் வரலாறு அப்படிதான் நாங்க கட்டமைக்கிறோம் நீ கட்டமைச்சு வச்ச திராவிடம் இந்தியம் இந்த போலி கோட்பாடுகளை தகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய்யும் அதுக்கு நான் ஒண்ணும் எங்கேன்

எங்க பாட்டை வாங்கினாரெல்லாம் பெண் அடிமைத்தனத்தையும் சாதியையும் போச்சு கொண்டாடிட்டு இருந்தானா சொல்லுங்க பாரதி ஐயோ சாதி வா உலகத்துல மலை மாத்துறா சாதியை மாத்தணும் இருந்தான் அவன் பாரதி தான் சாதிகள் இல்லையே நீ பாப்பான் பாப்பான்னு சொன்னவனே நீ பாப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு எங்க மூதாதை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது சாதி ஒழிப்பு இல்லையா முற்போக்கு இல்லையா பகுத்தொண்டு தொண்டு உயிர்கள் ஓம்புங்கிறது பொது உடைமை கோட்பாடு இல்லையா நீ புதுசா சொல்லிருக்கீங்க பரச்சி யாவது ஏதடா பணத்து யாவது ஏதடா இணைச்சில் இறைச்சிலோடு இருந்தது இலக்கமிட்டு இருக்கணும்னு சிவாக்கிய பாங்கது பெரியாருக்கு முன்னாடியா பின்னாடி இதெல்லாம் பேசக்கூடாது பெரியார் தான் பெரியார் தான் சீர்திருத்தம் பெரியார் தான் போகும் எங்க இருந்து நிறைய பேர் அவர் கட்சியில சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு அவர் அந்த நிமிஷத்துல இருந்து என் கட்சியில சேர்ந்துட்டாங்க நான் பேசுறேன் நான் பேசும்போது அடிச்சா அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்ப வச்சிருந்திருக்காங்க உலகத்தை வச்சிருந்திருக்காங்க ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு ஐநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஆண்டுலயே அச்சு கோர்ட்டு முப்பது பக்கத்துக்கு புத்தகம் இடுங்க என்னால்தான்

அதை விடும் அவரை விடும் இப்போ பெரியவங்களுக்குள்ள சண்டை அவரை இழுக்காது இது இங்க வாங்க இங்க வாங்க மெயின் ரவிடோட போரிக்கிட்டு இருக்கும்போது அவரை போய் வேற ரொம்ப உற்சாகமா இருக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க இது சேர சோழ பாண்டியர் மண் இது பூலித்தேவன் மண் மருதுபாண்டியர் மண் இது வேளநாச்சியார் மண் தீரன் சில்லை மனை மண் ஆடக முத்துக்கோள் சுந்தரலைனார் மண் புரிதா உன் நல்ல இது பெரும்புடு பெரும்பு முத்தரையன் மண் இது கொடிகாத்த குமரன் மண் செக்கெழுத்த செம்மல்லின் பாட்டன் வாவுசி மண் இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண் பெருந்தலைவர் காமராஜர் என்கிற மண் எங்கள் தாத்தா கக்கனுடைய மண் இது ஒவ்வொருத்தன் பெரியார் மண் பெரியார் மண் கோடம் இது என் மண் தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே ஒரு மண்ணுதான் எங்களுக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லா சிலங்க வாழ கோ தடுக்க ஒற்றை மகன் ஜாவதா போராடி முதல்ல எஸ்பி யாரு எஸ்பியா இருந்து ஆள் யாருங்க பல முறை புகார் அளிச்சிருக்காரு எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன ஒண்ணும் கிடையாது ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்திருக்காதா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறை மனநிலை எவ்வளவு கொடூர மனநிலை ஒரு கொள்ளையனுக்கு ஒரு கொலகாரனுக்கு எவ்வளவு துணி இந்த சட்டம் பாதுகாப்பு இந்த சட்டம் கொடுக்கிற திமிட்ட நல்லாச்சு கொடுத்தேன் பண்ணி வேற இடத்துல பரிமாற்றம் செஞ்சு உயர்வு பதவி உயர்வு கொடுப்பீங்க அதானே நீங்க இங்க வரண எல்லாரும் பெரியார எதிர்க்கிறாங்கன்னு என்ன எதிர்க்கிறாங்க ஒரு கேள்வி ஏடியும் கேடியும் எந்த இடத்துல மாறுபடுது கொடியில் அண்ணா இருக்கார் இங்க இல்ல அவ்வளவுதான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் இருந்தது ஐயாவோட பாடாட்சியில் எதிர்கட்சியார் ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன ரெண்டு மாசத்தில் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டும் இருக்கா இல்லையா இருக்கு கொடநாட்டில் கொலை யார் ஆட்சியில் இருந்தது செத்த அஞ்சு பேர் கொன்னம கொண்டு நான் ஒருத்தன் யாரோ யாரு நோக்கம் என்ன கண்டுபிடிக்கல ஐயா எதிர்கட்சியா இருக்கும்போது ரெண்டே மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதே நிலைநாட்டு எந்த நீதி பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது இன்னும் காணொலி இருக்கு இப்ப நீ மறைச்சர்கள் அழைச்சிருக்கலாம் நாங்க வந்தா நீதே நிலைநாட்டுவோம் வந்து நாலு வருஷம் ஏன் நிலைநாட்டல கொள்ளையில கொலையில திருட்டுல இருட்டுல உருத்துல ரெண்டும் கூட்டு ஒரே கட்சி தான் ஒரே கட்சி தான் நான் கேட்கிறது பதில் சொல்லுங்க பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தார் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள் அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள் பதில் இருக்கா பெரியாரின் சார் படம் ஒரு மறுபணிக்கு ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா நீங்கள் மனைவிக்கு தாலி அறுக்கிறீர்களா பெரியாரின் கற்பத்தை அகற்றும் அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீங்களா ஏற்கிறீர்களா பதில் தான் கணவன் இருக்கும் போது கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டார் அது குற்றம் என்று தருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீங்களா தம்பி வாழத்தான் பிறந்திருக்கேன் இன்னும் பேச ஆரம்பிக்கிறேன் ஒவ்வொன்னா பேசுவேன் நீங்க பதில் சொல்லிட்டே வாங்க ஒட்டி போறாரு வெட்டி போதால் பேசக்கூடாது பன்னெடுங்காலம் அமைந்த திராவிட திருட்டு திருட்டுப்படல எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் இதேபி கோய்பாடு பெரியார் வரைக்கும் வல்லுவன் என் மூலாதைய ஆரிய அடிமை கம்பன் ஒரு ஆரிய அடிமைப்பின் ஒரு ஆரிய கூலின் என்னை சொல்றதுல வியப்பு என்னை சொல்றதுல வியப்புள்ள வள்ளுவனையே இங்க பாருங்க இங்க பாருங்க என்னை நல்லா கவனிங்க தமிழர் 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 என்று பேசுவது தமிழர் எழுச்சி தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது எப்படி இணை எழுச்சி தமிழர் எழுச்சி என்று பேசுவது இணை எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இணை எழுச்சி இந்த கேள்வி அது மித் தத்திற்கு எதிரானது ஆரிய ஆரியத்திற்கு அனுசன்மையானது மித்திரத மொழி ஐயா உங்களுக்கு தான் கேட்கிற என்ன மொழி சமஸ்கிருத சமஸ்கிருத யாருடைய மொழி நீங்க சொல்ற ஆரிய மொழி ஆரிய மொழியில எழுதிக்கிட்ட ஆரியனை எதிர்க்கிறேன்னு சொல்றது மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட ஒன்று ஏதாவது இருக்க என்னைய ஒண்ணு நீங்க தான் கேட்பீ நீங்க இவங்கெல்லாம் வந்து முட்டாள்களின் பாசை தமிழ் காட்டும் ரண்டி மொழி தமிழ் சனியன் தமிழ் தமிழர் பேசுறவன் தாய்ப்பால் வைத்தியம் இவன் பித்தலாத்தக்காரன் இவன் கருங்காலி தமிழில் என்ன சனி மயில் இருக்கு இத படிச்சா நீ பிச்சை கூட தாய்க்கல மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்க வந்து தமிழ் தாய் ஒளிய படிக்க வச்சாலா இப்படி பேசி பேசல ஜி போகல நீங்க என்ன பண்றீங்க கேவலம் பேசிக்கிட்டு சீர்திருத்தேன் அதை பண்றேன் எதை சிறு சமூகத்தை சீரழித்தவர் பெரியார் நான் சொல்லல சீர் சீரழித்தவர் பெரியார் நீ இருக்கும்போது நீ ஒரு பெண்ணை வைத்திருந்தார் என்றால் உன் கணவனை ஆன்மர்களை சேர்த்து வச்சு பிடிக்காத ஆன்மோட வாழ வேட்டார் மன முறிந்து உனக்கு பிடித்த ஆன்மகனுடன் இணைந்து வாழ் இது இது ஏற்கக்கூடிய வேறொரு ஆன்மகனுடைய விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவித்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சேலத்துல போட்ட மாநாட்டுல மூணாவது தரும் தீர்மானமா போட்டிருக்க யாரு உங்கள் தந்தை பெரிய நான் கேட்கிறேன் தமிழ் இல்ல தேசாபிமானம் இல்ல மொழி அபிமானம் இல்லை எனக்கு இனாபிமானம் இல்ல இது இயலியும் இல்லை ஆனால் திராவிட நாடுகள் அது என்ன வீடு நீங்க படிச்சிருக்க நீங்க ஒரு இடத்துல எல்லா ஏன் பெரியாரியை எழுத்துக்கள் பலுடைமையாகல அதை அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும் வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிறது யாரு இப்ப தேவங்கும் போது மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னிலும் இலைய என் தம்பிதங்களை படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்ற நாங்கள் தலைமணிங்கி ஏற்றுக்கிட்டு போயிருக்கிறோம் நான் கூட்டணி வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களோடு